உலகெங்கிலும் வாழும் டிஎன்டிவி பொலிட் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இலங்கையின் 9வது அதிபராக அனுரகுமார திசநாயகா வெற்றி பெற்று ஆட்சியிலும் அமர்ந்து விட்டார். அவர் ஆட்சியில் அமர்ந்த அடுத்த சில மணிகளில் அதிரடியான நடவடிக்கைகளை ஏற்கனவே திட்டமிட்டது போல தொடங்கியிருக்கிறார். அந்த அளவிற்கு அவர் தேர்தலினுடைய வெற்றியை எதிர்பார்த்தும், தேர்தலில் நாம் வெற்றி பெற்றால் என்னவெல்லாம் உடனடியாக செய்ய வேண்டும் என்பதையும் ஒரு செயல் திட்டத்தையும் கையில் வைத்துக் கொண்டுதான் அவர் தேர்தலை சந்தித்திருக்கிறார். ஒரு மாபெரும் வெற்றியை பெற்றிருக்கிறார். இந்த நிலையில வந்து பார்த்திங்கன்னா உடனடியாக அவர் செய்தது என்னென்னா, நாடாளுமன்றத்தை கலைத்திருக்கிறார். நாடாளுமன்றம் என்பது அங்கே 225 உறுப்பினர்களை கொண்டது இலங்கை நாடாளுமன்றம். இப்போ இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் அரசியலமைப்பு ரீதியாகவும் இந்த நாடாளுமன்ற மற்றும் அமைச்சரவை நிர்வாகங்கள் ஆகியவற்றிலும் நிறைய வேறுபாடுகள் இருக்குது. இந்தியாவை பொறுத்தவரையில் பிரதமர் என்று சொல்லக்கூடிய முதன்மை அமைச்சருக்கு தான் இங்கே நிர்வாக அதிகாரம், எக்ஸிக்யூட்டிவ் பவர் இங்கே இருக்குது. இந்தியாவை பொறுத்தவரையிலும் அதிபர் என்று சொல்லக்கூடிய நம்ம குடியரசுத் தலைவர், ஜனாதிபதி அப்படின்லாம் சொல்கிறோம். அதை வந்து அவர் தான் அதிபர். அங்கே இங்கே அதிபருக்கு வந்து நிறைவேற்று அதிகாரம் கிடையாது, எக்ஸிக்யூட்டிவ் பவர் கிடையாது. அவர் வந்து சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய, அது பின்பற்றப்படுகிறதா என்று கண்காணிக்கக்கூடிய அத்தகைய உயர்நிலையில் இருக்கக்கூடியவர் தான் இந்தியாவினுடைய குடியரசுத் தலைவர், அதாவது அதிபர். ஆனால் இலங்கையில் அப்படி கிடையாது. இலங்கையில் அதிபருக்கு தான் அங்கே நிறைவேற்று அதிகாரம் இருக்கிறது, அதாவது எக்ஸிக்யூட்டிவ் பவர் வந்து அவருக்கு தான் இருக்கிறது. நம்ம செயல் அதிபர்னு சொல்லுவோம், ஆனால் இலங்கையில் வந்து நிறைவேற்று அதிபர் என்று தான் சொல்கிறாங்க. ஸோ எக்ஸிக்யூட்டிவ் பிரசிடென்ட் என்பதை தான் அவருடைய சொல்கிறாங்க. ஸோ அந்த அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா அதிபருக்கு தான் அங்கே அதிகாரம், பிரதமருக்கு அதிகாரம் என்பது மட்டுப்படுத்தப்பட்ட அதிகாரம் தான். இங்கே இந்த எக்ஸிக்யூட்டிவ் பிரசிடென்ட்டுக்கு குறிப்பாக இந்த அதிபருக்கு வந்து இரண்டு விதமான அதிகாரம் இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நாடாளுமன்றத்தையும் இந்த சட்டம் என்கிற அடிப்படையில் அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் அவர் வந்து அதை பாதுகாக்கக்கூடிய, அதன் அடிப்படையில் நாடு செயல்படுகிறதா என்று நாடாளுமன்றத்தினுடைய நிர்வாகத்திலும் அவர் வந்து பார்த்து கொள்ள வேண்டியது அவர் பொறுப்பு. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஒட்டுமொத்தமான நாட்டை நிர்வகிக்கக்கூடிய அந்த நிர்வாகத்திலும் அவருக்கு பங்கு இருக்குது. ஸோ இந்த இரண்டு பொறுப்புகளுமே வாய்க்கப்பெற்ற மிக அதிகாரம், உச்சபட்ச அதிகாரம் வாய்ந்த ஒரு பதவி தான் இலங்கையினுடைய அதிபர் பதவி. அப்படிப்பட்ட பதவியில் வந்து பொறுப்பேற்ற உடனே வந்து இந்த நாடாளுமன்றத்தை கலைச்சிருக்கார். என்ன காரணம்னா, நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல 225 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கொண்ட அந்த நாடாளுமன்றத்தில் 145 எம்பிக்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ராஜபக்ச கட்சியினுடைய, ராஜபக்ச குடும்பத்தினுடைய கட்சியை சேர்ந்தவர்கள். மீதமுள்ளவர்கள் 10, 20 அப்படின்னு பல எண்ணிக்கையில் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அனுரகுமார திசநாயக்காவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய கட்சி எம்பிக்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மொத்தமே 3 பேர் தான். அப்போ 225 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய இடத்துல மூன்றே மூன்று உறுப்பினர்களை வைத்துக்கொண்டு எந்த சட்டத்தையுமே அங்கே கொண்டு வர முடியாது, எந்த சட்ட திருத்தத்தையும் கொண்டு வர முடியாது. குறிப்பாக ராஜபக்சவுடைய 145 பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் திசநாயகா என்ன செஞ்சாலும் கட்டை கொடுப்பாங்கன்னு நம்ம ஏற்கனவே கடந்த காணொலியில் சொல்லியிருந்தோம். ஸோ இத்தகைய நிலையில் வந்து முழு அதிகாரமும் மக்கள் முழுமையாக தமக்கு வரவேற்பு கொடுத்து விட்ட காரணத்தினால் தமக்கு வந்து ஆற்றலோடு அங்கே வந்து அதிபர் பதவியில் அமர வைத்தவுடன் முழு அதிகாரம் படைச்சவராக இருக்கார். எனவே அந்த அடிப்படையில் நாடாளுமன்றத்தை கலைப்பதற்கு அவருக்கு முழு உரிமை உண்டு. எனவே நேற்று நள்ளிரவு முதலே நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டதாக அறிவிச்சிருக்கார். அதே போல் நவம்பர் 14ஆம் தேதி, வரக்கூடிய நவம்பர் மாதம் 14ஆம் தேதி நாடாளுமன்றத்திற்கான தேர்தல் தேதியும் நேற்று அறிவிச்சிட்டாங்க. எனவே அந்த வேட்புமனு தாக்கல், அதற்கு பிறகு பரப்புரைகள் என்றெல்லாம் வந்து நவம்பர் மாதத்தில் 14ஆம் தேதி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான தேர்தல் நடைபெறவிருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில் வந்து பார்த்திங்கன்னா முதல் கட்டமாக அடுத்த ஒரு அதிரடியான ஒரு நடவடிக்கையை அனுரகுமார திசாநாயகா மேற்கொண்டிருக்காங்க. என்ன செஞ்சிருக்காருன்னு வந்து பார்த்திங்கன்னா, ஒரு 30 பேர் கொண்ட பட்டியலை வந்து பாதுகாப்புத்துறையிட்ட கொடுத்து, இவர்கள் அவர்கள் அரசியல்வாதிகள் உள்ளிட்ட பல்வேறு பிரபலங்கள், அவர்களை எந்தவித காரணத்தை கொண்டும் இலங்கையை விட்டு வெளியேறாதவாறு பார்த்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி விமான நிலையத்திலும் அவருடைய அந்த அறிவிப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் பல அரசியல்வாதிகள் வந்து பார்த்திங்கன்னா விமான நிலையம் சென்ற போது திருப்பி அனுப்பப்பட்டிருக்காங்க. எனவே இந்த 30 பேர் மீது நிச்சயமாக நடவடிக்கை இருக்கும் என்று இந்த தகவல் வந்து நமக்கு உறுதிப்படுத்துது. அதே போல் மிக முக்கியமாக அடுத்ததாக அவர் செய்திருக்கக்கூடியது என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா, ஜனாதிபதிக்கான செலவை பாதியாக குறைச்சிருக்காரு. அதே போல் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்ட இந்த உறுப்பினர்களாக இருக்காங்க இல்லைங்களா, அதிகாரிகள், இவர்களுக்கான ஒட்டுமொத்த நிர்வாக செலவையும் பாதியாக குறைச்சிருக்காரு. 5 3 காரில் போகிறது, 4 காரில் போகிறதெல்லாம் இல்லாமல் எளிய வாகனத்தில் தான் செல்ல வேண்டும் சொல்லியிருக்கார். ஸோ இந்த நிர்வாக செலவுகளை எவ்வளோ டிராஸ்டிக்காக வந்து குறைக்க முடியுமோ அந்த அளவுக்கு குறைத்து உடனடியாக உத்தரவிட்டிருக்கார். எனவே இந்த அதிகாரிகள், அதிபர்கள், அமைச்சர்கள் இந்த அதிக கார்களில் செல்வது, அதிகமாக வந்து செலவு செய்து ஆடம்பரமாக இருப்பது, அந்த ஆடம்பரத்தை முற்றாக வந்து வேறறுத்திருக்கிறார் அனுரகுமார திசாநாயகா. பொதுவாகவே நமக்கு தெரியும், இடதுசாரிகள், மார்க்சிஸ்டுகள் அந்த ஆடம்பரத்தை விரும்ப மாட்டார்கள் என்று. இதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு தொடக்கமாக இலங்கையில் பார்க்கப்படுது. ஏன்னா பொருளாதாரத்தில் தான் படுபாதாளத்தில் இலங்கை இருக்கிறது, பெரும் கடன் சுமையோடு இருக்கிறது. எனவே அந்த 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 அடிப்படையில் முதல்ல இந்த செலவுகள் எல்லாம் குறைப்பதற்காக உத்தரவிட்டிருக்கார். இது வந்து நல்ல வரவேற்பு பெற்றிருக்கிறது. அதே போல் மிக முக்கியமாக நம்ம வந்து நம்மளே கூட காணொலியில் சொல்லியிருந்தோம், ஒரு இடதுசாரி சிந்தனை, அதுவும் 1970களில் வந்து ஒரு புரட்சிகர சிந்தனை உடையவராக இருந்தார். அந்த நாட்டுக்கு எதிராகவே புரட்சி செய்தவராக இருந்தார். அதனால் இந்திய அரசின் துணையோடு இவருடைய ஜேவிபி என்று சொல்லக்கூடிய ஜனதா விமுக்தி பெரமுனா அந்த அமைப்பு வந்து மட்டுப்படுத்தப்பட்டது, கட்டுப்படுத்தப்பட்டது அப்படின்லாம் இருக்குது. எனவே அவருடைய இப்போ எப்படி இருப்பார்னு தெரியாமல் இருந்தபோது, ஆனால் ஒரு நம்பிக்கை என்னன்னா, 2022 ஏற்பட்ட அந்த புரட்சியிலே ராஜபக்ச குடும்பத்தை விரட்டி அடித்தவர்களில் யார் மிக முக்கியமானவர்னா இந்த அனுரகுமார திசாநாயகா அவர்களுடைய அந்த கட்சியும் அந்த அமைப்பைச் சேர்ந்தவர்கள் தான். எனவே அதன் காரணமாகத்தான் இப்பொழுது வந்து அவரிடம் வந்து முழுமையாக ஆட்சி பொறுப்பை ஒப்படைத்திருக்கிறார்கள் இலங்கையினுடைய 2 கோடி 20 லட்சம் மக்கள். ஸோ அந்த அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்முடைய கணிப்பில் எல்லாத்தோட கணிப்பு எப்படி இருந்ததுன்னா, அனுரகுமார திசாநாயகா என்ன இருந்தாலும் ஒரு இடதுசாரி தான், அவர் ரஷ்யாவுக்கும் சைனாவுக்கும் தான் அவர் ஆதரவாக நிற்பார். இந்தியாவா சைனாவாங்கும் போது அவர் சைனா பக்கம் நிற்பதற்கு வந்து வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏற்கனவே ராஜபக்ச முழுமையாக மஹிந்த ராஜபக்ச, கோத்தபய ராஜபக்சவெல்லாம் இலங்கையை வந்து முழுமையாக சீனாவிடம் அடகு வைத்து விட்டார்கள். இவர் என்ன செய்ய போறாருன்னு தெரியல என்ற ஒரு குழப்பமான மனநிலை தான் இருந்தது. இதற்கு வந்து தெளிவாக அவர் வந்து பதிலளிக்கும் வகையில் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் ஆதிக்கத்திற்கான பந்தயத்தில் சேரமாட்டோம் அல்லது போட்டியிடும் எந்த நாட்டையும் ஆதரிக்க மாட்டோம். இரு நாடுகளும், குறிப்பாக இந்தியா சீனா, நமது நல்ல நண்பர்கள்.
எதிர்காலத்தில் நமது கூட்டாண்மை நன்றாக இருக்கும் என்று நம்புகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தெளிவுபடுத்திட்டாங்க. அதே போல ஐரோப்பிய ஒன்றியம் மத்திய கிழக்கு மற்றும் ஆப்பிரிக்காவுடன் தான் நல்லுறவை பேணி வருவேன் என திசநாயகா தெரிவித்தார். இலங்கையின் வெளியுறவு கொள்கை நியாயமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கார். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமான ஒரு அறிவிப்பாகும். அதுவும் அழுத்தம் திருத்தமான தகவலாக பார்க்கணும். ஸோ இதிலிருந்து என்னென்னா மிக முக்கியமாக நம்ம வந்து கவனிக்க வேண்டியது, அனுரகுமார திசநாயகருக்கு இலங்கை தற்போது இருக்கக்கூடிய நிலையில் என்ன தேவையோ அதை நோக்கி செல்கிறார் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக இருக்கார். இலங்கை எதை நோக்கி இப்போ செல்ல வேண்டும்? முதலில் இந்த கடன் சுமையிலிருந்து அவர்கள் விலக வேண்டும். அடுத்ததாக அதற்கு முதல் வேலை என்ன? முழுவதுமாக நீங்கள் வந்து இந்த செலவுகளை வந்து குறைக்க வேண்டும், கட்டுப்படுத்த வேண்டும் என்பது அடிப்படை. அதற்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கிய சிக்கல் வந்து வெளியுறவு கொள்கை தான். என்ன காரணம்னா, இலங்கை என்பது ஒட்டுமொத்தமாக தெரியும், இந்திய பெருங்கடலில் குமரிக்கடலில் ஒரு சதுரங்க பலகை. சீன நாடு, அமெரிக்கா, ரஷ்யா, இந்தியா ஆகிய மிக முக்கியமான வல்லரசு நாடுகளுக்கு, அதே போல் ஆப்பிரிக்காவுக்கும் ஐரோப்பிய நாடுகளுக்கும் மிக முக்கியமான ஒரு சதுரங்க பலகையாக இருக்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துல பன்னாட்டு அரசியலை சமாளிக்க வேண்டியதே பெரிய தலைவலியாக இருக்கும். அதனால தான் மிக முக்கியமாக என்ன சொல்லியிருக்காரு பாருங்க, நாங்கள் ஆதிக்கத்திற்கான பந்தயத்தில் சேர மாட்டோம். இந்த நாடா அந்த நாடா இந்த இடத்த ஆதிக்கத்தை மேம்படுத்துகிற அந்த வேலையில் நாங்கள் இறங்க மாட்டோம். அந்த வேர்ல்டு பவருக்கான அந்த ஒரு போட்டி காம்படிஷன் இருக்கு இல்லைங்களா, அதில் நாங்கள் கலந்துக்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. அப்படி போட்டியிடும் எந்த நாட்டையுமே நாங்கள் ஆதரிக்க மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது மிக முக்கியமான ஒரு தகவல். எனவே அனுரகுமார திசநாயகாவினுடைய தொடக்கம் என்பது அந்த நாட்டிற்கான, பொதுவாக இலங்கையினுடைய நலனுக்கான மிக முக்கியமான நகர்வுகளை கொண்டதாக இருக்கிறது என்பது ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தமிழர்களுக்கான, தமிழர்கள் விரும்பக்கூடிய அரியநேந்திரன்லாம் சொல்லியிருக்காங்க, தமிழ் பொது வேட்பாளர் சொல்லியிருக்காங்க, தமிழர்கள் விரும்பக்கூடிய சமஷ்டி அரசாங்கத்தையும் ஒரு ஒன்றுபட்ட இலங்கைக்கான தீர்வையும் அளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொதுவாக இலங்கை தமிழர்கள் 1 லட்சம் 1.5 லட்சம் என்பது என்று தங்கள் உயிரை, தங்களுடைய உறவுகளின் உயிரை இழந்தது, காணாமல் அடிக்கப்பட்டவர்களுடைய அந்த துக்கத்தையும் சுமந்து கொண்டு தற்பொழுது உலகெங்கிலும் அகதிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அவர்களுக்கு தங்கள் சொந்த நாட்டில் தங்களுக்கான ஒரு நீதி நியாயம் கிடைக்க வேண்டும் என்கிற அந்த கனவை அனுரகுமார திசநாயகா அதையும் வந்து நனவாக்கி விட்டார் என்றால் நிச்சயமாக இலங்கை ஒரு மறுமலர்ச்சி பெற்ற நாடாக இருக்கும் என்பதில் சிறிதும் ஐயமில்லை. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
டிஎன்டிவி தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.